Praise Lord. கூடி வந்திருக்க அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்னடா நாங்கள் எல்லாரும் இப்படி சேர் போட்டு உட்காந்துருக்கோமோ பார்க்குறீங்களா? உங்களுக்கே நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, வேற ஏதோ இல்லைங்க, பட்டிமன்றம் தான். ஆனால் எங்கள் பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னன்னா, குடும்பத்தில் சந்தோஷத்தை அழிப்பது மூத்த பிள்ளைகளா இளைய பிள்ளைகள் தான். இதை சொன்னோடனே எனக்கு ஒரு சம்பவம் பைபிளில் ஞாபகம் வருது. இளையகுமாரன் தகப்பனுடைய ஆஸ்தியெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் விற்றுட்டு திரும்ப வருவார். குடும்பத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் இந்த மூத்த பிள்ளைங்க மட்டும் சந்தோஷத்தை தடை செய்வாங்க. இதை பேசி தெளிவாக முடிவெடுக்க குடும்பத்தில் சந்தோஷத்தை அழிப்பது மூத்த பிள்ளைங்க தான் என்று சொல்லி மூவரும் அப்படியெல்லாம் இல்லைங்க, குடும்பத்தில் அவங்க சந்தோஷத்தை அழிக்க இல்லை, சந்தோஷத்தை அழிக்கவே வந்திருக்காங்கன்னு அவர்கள் சார்பாக மூன்று பேரும் வந்திருக்காங்க. என்னதான் பேசுகிறாங்கன்னு என்று கேட்போம் வாங்க. மூத்த பிள்ளையின் அணிலேருந்து ஜோன்.
அழகிற்கு அழகு சேர்க்கும் அன்னையரே, அருமை சகோதரிமார்களே,
அடடே அடடே,
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எங்கள் தகப்பன்மார்களே, அண்ணன் தம்பிமார்களே,
காசு அவ்வளவும் காசு, நம்பாதீங்க.
மலர்களையும் பொறாமை கொள்ள வைக்கும் எங்கள் மழலை செல்வங்களே,
கையை தட்டுங்களேன்ப்பா, உங்களுக்கு தானே சொல்றாங்க.
எங்களை நித்திய ஜீவனுக்குள் வழி நடத்திய நித்தமும் ஜீவனை தந்து உழைக்கும் எங்கள் போதகர்களே,
அவங்களையும் மாமா
நடுநிலை தவறாத நாயகனாக வீற்றுக்கும் எங்கள் நடுவர் அவர்களே,
கண்டிப்பா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லப்பா.
அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வணங்குகிறேன்.
அம்மா போதும்மா, எவ்வளோ நேரமா சொல்லுவ, போதும் வந்து உட்காருமா.
நடுவர் அவர்களே, நீங்களும் குடும்பத்தில் கடைக்குட்டியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படிம்மா கண்டுபிடிச்ச?
ஏன்னா கடைசி பிள்ளைங்களுக்கு மத்தவங்க சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காது, அதை எப்பவுமே தடுக்க நினைப்பாங்க.
சரி சரி, கோச்சிக்காதம்மா, சொல்லுமா சொல்லுமா.
நடுவர் அவர்களே, குடும்பத்தில் சந்தோஷத்தை அளிப்பது மூத்த பிள்ளையா இளைய பிள்ளையா? கண்டிப்பாக மூத்த பிள்ளைதான். திருமணம் நடந்து குடும்பமாக இணைந்ததும் அந்த தாய் கருவுற்றதும் தாத்தா பாட்டி மாமியார் மாமனார் கணவன் மனைவின்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அது மட்டுமா, அந்த மருமகளை மாமியார் மகாராணி போல பார்த்து கொள்ளுவாங்க. பிடிச்சதை செஞ்சு செஞ்சு தருவாங்க. சொந்தக்காரங்க புது புது துணி எடுத்து தருவாங்க. அந்த தாய்க்கு அதை விட என்னங்க சந்தோஷம். அந்த முத பிரசவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அப்பாக்கு வரும் பாருங்க சந்தோஷம். எட்டு வருஷம் பேசாத அந்த ஏகாம்பரம் மாமாக்கு ஃபோன் போட்டு மாமா பொண்ணு பிறந்திருக்கு, மாமா பையன் பிறந்திருக்குன்னு சொன்னா அந்த சந்தோஷ பகையெல்லாம் மறந்துடும். ஆனா அந்த இளைய பற பிறக்கும் போது மாமியார் மருமகளை கண்டுக்கவே கண்டுக்க மாட்டாங்க.
மூத்த பிள்ளைக்கு மூணு வயசு, அது கூட உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. சொந்தக்காரங்க சோறாக்கி போட வர மாட்டாங்க. அப்பா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நோட்டு போட்டு எடுத்துட்டு வருவாரு. கையில காசு இருக்காது. கேட்டா சொல்லுவாரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நல்லா பிரசவம் பார்க்குறாங்க. ஆகவே குடும்பத்தில் சந்தோஷத்தை அளிப்பது மூத்த பிள்ளைதான் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, நல்ல ஒரு அருமையான ஒரு தொடக்கமா. மாமியாரே மருமகளை மகாராணியா பார்ப்பது தலை பிரசவத்துல தான். சொந்தக்காரங்கெல்லாம் சோறாக்கி தான் போடுவாங்க. அந்த அம்மா செஞ்சுட்டு லாஸ்ட்டாக வாஷ் பேஷன் வாமிட்டுன்னு இருப்பாங்க. பரவாயில்லம்மா, ஒரு நல்ல அருமையான தொடக்கம் தான். ஆனால் இதுக்கு ஈடு கொடுக்க வராங்க இளையவர் அணியிலிருந்து லிண்டா. வாங்கம்மா.
Praise Lord. அனைவருக்கும் வணக்கம்.
என்னம்மா லிண்டா சிம்பிளாக முடிச்சிட்ட?
நடுவர் அவர்களே, பொதுவா இந்த மூத்த பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணம், அழகானவர்களே அறிவானவர்களேன்னு சொல்லிட்டா நம்மளுக்கு ஆமா சாமி போடுவாங்கன்னு ஒரு குருட்டு நம்பிக்கை. ஆனா அந்த அக்கா சொன்னாங்க, மூத்த பிள்ளை பிறக்கும் போதுதான் அந்த குடும்பத்துக்கே சந்தோஷம். சரி, எவ்வளோ நாளைக்கு? மூணே வருஷம்தாங்க. அதுவும் நாங்க பிறக்கிற வரைக்கும் தான். நாங்க பிறந்ததும் அந்த குடும்பமே எங்களை தான்ப்பா கொண்டாடும். அப்போ அந்த மூணு வயசு மூத்தவர் டவுசரை தூக்கிட்டு வரும், அப்பா போட்டு விடுங்கன்ட்டு. அப்ப அப்பா என்ன சொல்வார் தெரியுமா? நீயே போட்டுக்கோ பாப்பா, போட்டு கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கொஞ்சிட்டு இருப்பாரு. அதே மூத்த மூணு வயசு மூத்தவர் அம்மா கிட்ட சாப்பிட ஊட்டி விடுங்கம்மான்னு வரும். அப்ப அம்மா நீயே சாப்பிடு பாப்பா, சாப்பிட்டு நீயே கத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாரு. பாவம் அந்த மூணு வயசு மூத்தவர் மனசு உடஞ்சு ஓரமா போய் உக்காந்துருப்பாரு. ஆனா இந்த கடைசி பிள்ளைக்கு மூணு வயசு ஆனாலும் சரி, இல்ல முப்பது வயசு ஆனாலும் சரி, பாப்பா பாவம்ல, தம்பி சில்ல பிள்ளைல, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல மூத்த பிள்ளை சந்தோஷம் மூணு வருஷம், இளைய பிள்ளை சந்தோஷம் என்றென்றைக்கும் இருக்கும். நம்ம இயேசு கிறிஸ்துவும் ஒரு வீட்டுக்கு போனாராம். அங்க தங்கை மரியாள் இயேசு கூடயே உட்காந்து பேசிட்டு இருந்தான். இதை பார்த்த கடுப்பான அக்கா மார்த்தாள் இயேசுக்கிட்டே வந்து சண்டை போட்டாராம், நீங்களாவது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி அப்படின்ட்டு. அதுக்கு இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்னு சொன்னார். அப்போ இயேசுவே சந்தோஷப்படுத்தினது இந்த இளைய மரியாள் தான் என கூறி வாய்ப்புக்கு கூறி நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேதுரு ஒரு முறை சொன்னாராம், இது உமக்கு நேரிடக்கூடாதான்னு. அந்த வசனம் தான் எனக்கு ஞாபகம் வருது. பாவம் இயேசு கூட மாட்டி விட்டுட்டாங்க. ஆனாலும் குடும்பத்தில் செல்லமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது இளைய பிள்ளைகள் தான் என்று சொன்னாங்க. பரவாயில்ல. ஆனால் இன்னொரு அணிலேருந்து ஒருத்தவங்க வராங்க, மூத்தவர் அணிலேருந்து. வாங்க ஜாய்ஸ்.
தேவ சபையிலே கூடி வந்திருக்கும் தேவ ஜனங்களே, தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஊழியர்களே,
வந்துட்டாங்கப்பா, வந்துட்டாங்க.
மேலும் எங்களுக்கு நன்மை உண்டாக பேச வந்திருக்கும் எங்கள் நடுவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரமா ஸ்தோத்திரம்.
நடுவர் அவர்களே, எனக்கு முன் பேசிய இளைய சகோதரி லிண்டா சொன்னாங்க, அக்கா மார்த்தாள் இயேசுவிடம் சென்று குறை சொன்னார்கள் என்று. ஆனால் இயேசுவோ தங்கை மரியாள் செய்ததுதான் சரி என்று சொன்னார். வேதத்தில் கூட மார்த்தாள் தன் சகோதரியாகிய மரியாள் என்றுதான் வேதத்தில் இருக்குமே தவிர அக்கா தங்கை என்று இருக்காது.
ஆவியானவருக்கு தெரியும்ல, அதனால தான் கரெக்டாக சகோதரின்னு எழுதி வச்சிருக்காரு.
இப்போ என்னோட குழப்பம் என்னன்னா, ஒருவேளை அக்கா மரியாளாகவும் மார்த்தாள் தங்கையாகவும் இருந்திருந்தா இயேசு அக்கா மரியாளை பாராட்டினாரோ?
என்னம்மா இது தெளிவான குழப்பம்தான்.
நடுவர் அவர்களே, நான் உங்களுக்கு சிம்பிளா புரிய வைக்கிறேன். மேட்ச் the following சொல்லுங்க.
Match the following.
அட இருங்க நடுவர் அவர்களே, நீங்களும் அந்த குழுவினர் மாதிரி அவசரப்படுறீங்களே. இப்ப சொல்லுங்க, மேலே கீழே, மூத்தவன் இளையவன், இது எப்படி நீங்க மேட்ச் பண்ணுவீங்க?
மேலே மூத்தவன், கீழே இளையவன், கரெக்ட் தானம்மா?
சரியா சொன்னீங்க நடுவர் அவர்களே. மேலனா மூத்தவங்க, கீழனா இளையவங்க. இப்போ நம்ம ஆவடி பக்கத்துல மேல் பாக்கம் இருக்குல்ல, அப்போ மேல் பாக்கம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
அடடே, ஏசி சர்ச்மா, அதுதானம்மா நம்ம மேல்பாக்கத்தோட லேண்ட்மார்க்கே.
ஆ, கீழ்ப்பாக்கம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
ஐயோயோ, அது பைத்தியம்ல.
ம், இப்போ உங்களுக்கு சந்தோஷம் மேல் பாக்கமா கீழ்ப்பாக்கமா?
கண்டிப்பா மேல்பாக்கம் தாம்மா.
அதே மாதிரி நம்ம ஆவடி பக்கத்துல அண்ணன் ஊருன்னு தான் இருக்குனே தவிர தம்பி ஊருன்னு எங்கேயாவது இருக்கா?
ஆமாம்மா, அண்ணனூர் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன தம்பியூர்?
அப்ப நீங்களே சொன்னீங்க மேலனா மேல் பாக்கம்னு. அப்ப குடும்பத்துக்கு சந்தோஷத்தை தர்றது மூத்த பிள்ளைகள் தான் என்று சொல்லி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் கையை எடுத்து என் கண்ணையும் இவங்க குத்த வச்சிட்டாங்க. எனக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஊருக்கு பேர் வச்சிருக்கான் பாரு, மேல் பாக்கம் கீழ்ப்பாக்கம். அடுத்து வரவங்க என்னென்னலாம் பண்ண போறாங்களோ. வாங்கம்மா சிபியா.
கூடி வந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களுடன் வணக்கம், ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட். அதாவது நடுவர் அவர்களே,
அம்மா வந்த உடனே வாமா.
பயப்படாதீங்க நடுவர் அவர்களே, இந்த மூத்தவங்க மாதிரி வம்பள மாட்டி விட்டலாம் நாங்க போக மாட்டோம். பொதுவா இவங்களுக்கெல்லாம் அஹ், பட்டிமன்றத்தோட தலைப்பு தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு அஹ், மேல் பாக்கம் கீழ் பாக்கம் கோடம்பாக்கம் நுங்கம்பாக்கம்னு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதாவது நடுவர் அவர்களே, உங்களுக்கு பைபிள் படிக்கிற பழக்கம் இருக்கா?
அம்மா, ஏசி சர்ச்சில் இருந்துட்டு இப்படி நீ கேட்கலாமாம்மா?
அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரோமர் ஒன்பது பதிமூணுல அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன்னு.
ஏசா பெரியவன், சின் யாக்கோபு சின்னவன். ஆனா இந்த பெரியவன் ஏசா அம்மா அப்பாவுக்கு மனநோவா இருந்தான். ஆனா யாக்கோபு சின்னவனா இருந்தாலும் குணசாலியா இருந்தான். நீங்க முழு பைபிள்லையும் தேவனுடைய தெரிந்தெடுத்துல பார்த்தா உங்களுக்கே புரியும், தேவன் இளையவர்களை தான் நேசித்தாரு. நான் வேணா உங்களுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்றேன், நீங்களே சொல்லுங்க தேவன் யாரை நேசித்தாருன்னு. முதலாவது காயின் ஆபேல்,
காயின், ஆபேல், ஆபேல்,
ஆ இஸ்மவேலு ஈசாக்கு, மனாசே எப்பிராயிம்,
ஈசாக்கு, அட எப்பிராயிமா,
ஆரோன் மோசே.
மோசேதாமா.
ஆ அதே மாதிரி நம்ம தாவீது கூட வீட்டில் எட்டாவது ஆளு தான். தேவன் ஏழு அண்ணன்களை ஓரமா போக சொல்லிட்டு இளையவன் தாவீதை தான் தெரிந்து கொண்டார். தாவீதின் பிள்ளைங்க நிறைய பேர் இருந்தாங்க. சாலமோனுக்கு அண்ணன் இருந்தாலும் தேவன் சாலமோனை தான் தெரிந்து கொண்டதை நம்ம பார்க்குறோம். வேற என்னங்க வேணும்? நடுவ தீர்ப்பை விட நியாயமா தீர்ப்பு கொடுக்கிற தேவனே இளையவர்களை தான் நேசித்தாரு. எனவே குடும்பத்தில் சந்தோஷத்தை அளிப்பது இளைய பிள்ளைகளே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயோயோ, அப்ப நான் டம்மியாமா? வாங்க நெக்ஸ்ட் மூத்தவர் அணியில இருந்து.
அன்புக்கும் பண்புக்கும் உரிய சபையோரே, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஊழியர்களே, அனைவருக்கும் சோத்திரம். நடுவர் அவர்களே, நீங்கள் டம்மி இல்லை, பயப்படாதீர்கள். அவர்கள்தான் டம்மி. அவர்களுக்கு தலைப்பே தெரியவில்லை. குடும்பத்தில் சந்தோஷத்தை அளிப்பது மூத்த பிள்ளையா இளைய பிள்ளையா என்பதுதான் தலைப்பு. அவர்கள் யாக்கோபையா ஏசாயாவா என பட்டிமன்றம் பேசுவதை மறந்து பிரசங்கம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். என்ன நடு நடுல ஆமேன் அல்லேலூயா என்பதை மட்டும் சொல்லவில்லை, அவ்வளவுதான்.
அட ஆமால, சொல்லியிருந்தா அதையும் சொல்லியிருப்பாங்க போல.
நடுவர் அவர்களே, மத்தேயு இருபத்தி ஒன்னில் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லியிருப்பார், குடும்பத்தில் சந்தோஷத்தை அளிப்பது மூத்த பிள்ளைதான் என்று.
என்னம்மா இதெல்லாம் வேற மாதிரி இருக்கே.
ஆமாம் நடுவர் அவர்களே, ஒரு அப்பாவுக்கு இரண்டு பசங்க, மூத்தவன் இளையவன் என்று. அப்பா மூத்தவனிடத்தில் திராட்சை தோட்டத்தில் வேலை செய்ய சொன்னார். அவன் போக மாட்டேன் என்றான். அப்பா இளைய பிள்ளையிடத்தில் அதே வேலையை திராட்சை தோட்டத்தில் வேலை செய்ய சொன்னார். அவன் போகிறேன் என்று சொல்லியும் போகவில்லை. இப்படி தாங்க குடும்பத்துல இளைய பிள்ளைங்க போறேன் செய்யறேன் முடிச்சிடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒன்றும் நடக்காது. மூத்தவங்க ஆரம்பத்துல அடம் பிடிச்சாலும் அப்புறம் மனசு கேட்காது. குடும்பத்தின் மீது பாசம் உள்ளவர்கள். சிம்பிளா சொல்லணும்னா இளைய பிள்ளைங்க ஷோகேஸ் மரம், பார்க்க எப்பவும் பச்சையா ஃப்ரெஷ்ஷா அழகா இருப்பாங்க. ஆனா கனி கொடுக்க மாட்டாங்க. மூத்தவங்க வெயில்ல இருக்கிற மரம் மாதிரி பார்க்க ரொம்ப தூசியாகவும் முரடாதான் இருப்பாங்க. ஆனா குடும்பத்துக்கு கனி கொடுக்கிறவர்களா இருப்பாங்க. இதுவே உங்களுக்கு போதுமானது என்று நினைக்கிறேன் நடுவர் அவர்களே. நன்றி, வணக்கம்.
என்ன ஒரு அறிவாளித்தனமான ஒரு கருத்துமா. கத்தர் எதற்கோ சொன்ன ஒரு ஆதாரத்தை இதில் அழகாக சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் நம்ம இளைய சமுதாயத்தின் கடைசி சிங்கமாக வராங்க அனிஷாக்கா.
மத்தேயு பத்தொம்போது முப்பதின் படி முந்தினோர் அநேகர் பிந்தினராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினராயும் இருப்பார்கள் என்ற வசனத்திற்கு ஆதாரமாய் இருக்கின்ற இந்த பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதானே, சபாஷ், சரியான போட்டி.
நடுவர் அவர்களே, நம்ம கடைக்கு போனா முத்தின கத்திரிக்காய் வாங்குவோமா இல்லை பிஞ்சு கத்திரிக்காய் வாங்குவோமா?
அம்மா, முத்தின கத்திரிக்காய் டேஸ்டே இருக்காதேம்மா.
ஆ கரெக்டு நடுவர் அவர்களே. மீறி வாங்கிட்டு வந்தால் என்ன நடக்கும்? சண்டை நடக்கும், வீட்டில் சந்தோஷமே போயிடும். ஏன் கறி கடைக்கு போயிட்டு நம்ம மட்டன் வாங்கினா கூட இளைய கறி தானே வாங்குவோம்.
அம்மா தப்புமா, பசி நேரத்தில் இதெல்லாம் ஞாபகப்படுத்தலாமா?
சொல்கிற கருத்தை கவனிங்க நடுவர் அவர்களே, கறியை கவனிக்காதீங்க. எப்பவுமே இந்த மூத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோடே இருப்பாங்க. எங்கே நம்மளுக்கு மரியாதை போயிடுமோ, இல்லை நமக்கு ஏதாச்சும் ப்ரையாரிட்டி தர மாட்டாங்களோ என்ற மாதிரி ஒரு பயத்தோடே இருப்பாங்க. இது குடும்பத்தில் மட்டும் இல்லை, ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ் எல்லா இடத்துலையுமே அவங்க அப்படி தான் பயந்துட்டு இருப்பாங்க.
ஓ, இதுதான் அது இப்போ விஷயமா?
ஆ குடும்பத்தில் தம்பியோ தங்கச்சியோ ஏதாச்சும் ஒரு ஆலோசனை சொல்ல வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு தடுக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? அண்ணனோ இல்லை அக்காவோ தான். ஏ நீ சும்மா இரு, நீ சின்ன பையன், நீ சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தடுக்கிறதே அவங்க தான். நான் உங்களுக்கு இதில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? தாவீது கதையில் எடுத்துக்கோங்க. தாவீதோட அண்ணனுங்கள்லாம் கோலியாத்தை எதிர்த்துக்கவும் போல, எதுக்கு சென்ற தாவீதையும் போயிட்டு நீ ஆடு மேய்டான்னு சொன்னாங்க. உங்களுக்கு நிறைய நான் பைபிள் வசனம் சொல்கிறேன், இளையவர்களுக்காக பைபிளில் அவ்வளோ வசனங்கள் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டில் சின்னவன் ஆயிரமும் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டுல அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். எரேமியா ஒன்று ஏழுல நான் சிறு பிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை அனுப்பின எல்லாரிடத்திற்கும் சென்று நீ போய் நான் உனக்கு சொன்னவைகளை சொல்லுவாயாக தான் சொல்லியிருக்கு. நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுதான் சொல்லியிருக்கால, பெரிய பிள்ளைகளை போல இருங்கன்றது அந்த இடத்துல சொல்லலை.
என்னம்மா இதெல்லாம் புதுசு புதுசாக சொல்கிறீங்க?
ஆமாம் நடுவர் அவர்களே, ஆகவே குடும்பத்துல சந்தோஷத்தை அளிப்பது இளைய பிள்ளையே, இளைய பிள்ளையே, இளைய பிள்ளையே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி செலுத்துகிறேன்.
அடடே, சூப்பர்மா. இதை சொன்னோடனே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. ஒரு முறை ஒரு பையனை வந்து ஸ்கூலில் வந்து பசுவை பற்றி படிச்சுட்டு வர சொன்னாங்களாம். இவனும் ஆ ஓகே அப்படின்னு படிச்சுட்டு வந்தானா. கடைசியில் கொஷின் பேப்பரில் கேட்டது ஆலமரத்தை பற்றி. இவனும் ஆஹா ஓஹோன்ட்டு ஆலமரத்தை ப- பசுவை பற்றி எழுதி முடிச்சிட்டானா. கடைசி முடிவில் ஒரு சிறப்பான அழகான பசுவை ஒரு ஆலமரத்தில் கட்டினேன்னு முடிச்சானா. அதை போல தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், கருத்து பொதுவானது. சிறப்பாக இரு குழுவினரும் பேசினீர்கள், அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றி. இருந்தாலும் குடும்பத்தில் இதே போன்று ஒருவரை ஒருவர் பேசிக்கொண்டிருந்தாவே அனைவரும் சந்தோஷமாக இருக்கலாம். மூத்த பிள்ளை இளைய பிள்ளை அப்படி இல்லை, பிள்ளைகள் என்றாலே சந்தோஷம்தான். ஆதலால் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஒருவரோடு பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் நம்ம இந்த காலத்தில் என்ன பண்ணுறோம்? சோஷியல் மீடியா, ஃபோன் அப்படின்னு அதிகமாக அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் இனிமேட்டு அப்படிலாம் இல்லாமல் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். இதை சொன்னோடனே தான் எனக்கு ஒரு சாப்டர் வந்து ஞாபகம் வருது. யோசேப்பு யோசேப்பு தரிசனத்தை காண்பார். அவர் இளைய பிள்ளை தான். ஆனால் வந்து அண்ணனுங்கெல்லாம் ஃபஸ்ட்டு எதிர்ப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் பெரிய ஆளாவார், ஆசீர்வதிக்கப்படுவார். ஒரு முறை அவரோட பிள்ளைகளை வந்து தகப்பனாக யாக்கோபு கிட்ட வந்து இட்டுட்டு போயிட்டு ஆசீர்வதிக்கும்படி கொண்டு போவார். ஆனால் அவர் தகப்பன் யாக்கோபு தன் மனமறிய தன் வலது கையை நீட்டி எப்பிராயீம் மேலேயும் தன் இடது கையை நீட்டி மனாசே மேலேயும் வைப்பார். இதை பார்த்த உடனே யோசேப்புக்கு ஒரு சின்ன வருத்தம். அது என்ன, அண்ணன் இருக்கும் போது எப்படி நீங்கள் தம்பியை ஆசீர்வதிக்கலாம்? ஏன்பா யோசேப்பு, உன்னையும் தேவன் அப்படி தானே ஆசீர்வதித்தார், நீ இளைய பிள்ளையா இருந்தாலும் தேவன் உன்னை ஆசீர்வதி. ஆதலால் நம்மளுடைய தேவன் பட்சபாதம் இல்லாத தேவன். இளையவர் மூத்தவர் என்றெல்லாம் இல்லாமல் எல்லாரையும் கர்த்தர் ஒரே மாதிரியே தான் பார்க்குறாரு, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ஆசீர்வதிக்கிறார். ஆதலால் யாக்கோபு குடும்பத்தில் யாரால் ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா இளைய குமாரனாகிய யோசேப்பால். அதே போல் நோவா குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காம் வந்து தகப்பனோட குறைகளை எல்லாவற்றையும் தூற்றி திரிஞ்சான். ஆனால் அவனோட மூத்த பிள்ளைகளாகிய சேமோ யாபேத்தோ அவரோட குறைகளெல்லாம் மூடி மறைத்தாங்க. நோவா குடும்பத்தில் யாரால் ஆசீர்வாதம்னு பார்த்தீங்கன்னா சேமோ யாபேத்தால தான். நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி கர்த்தர் உன்னை விருத்தியாக்குவார் என்று சொன்னது யாபேத்துக்கு தான். ஆதலால் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்ள வேண்டும். மூத்த பிள்ளைகள் இளையவர்கள் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. பிள்ளைகள் என்றாலே சந்தோஷம். ஆதலால் அனைவரும் குடும்பத்தில் பேசி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.